4-5 வருஷமாக வந்துட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா.
ஃபஸ்ட்டு அவர் Hasthinapuram பஸ் ஸ்டாண்டு தாண்டி அங்கே ஒரு இடத்துல வச்சுருந்தாரு. குவாலிட்டி எங்கே இருக்குதோ அங்கே விரும்பி சாப்பிடுவேன் நான். தரம் நல்லா இருந்தது, சாப்பிட்டேன். அதுலேருந்து கண்டினியூவாக பண்ணியிருந்தார்.
குவாலிட்டி நல்லா இருக்கு, அதே மாதிரி குவான்டிட்டியும் நல்லா இருக்கு. கம்ஃபர்டபுளான ஒரு விலை. ஏன்னா மற்ற இடத்துல எல்லாம் ஒரு ஹாஃப் பிரியாணி வந்து 160 ரூபான்னுவாங்க. ஒரு கிலோ பிரியாணியே 160 ரூபாய்க்கு தராங்க.
டேஸ்ட்டு தான் நல்லா. எங்க இங்கே நிறைய கடைங்க இருக்குது, இருந்தாலும் இவர்கிட்ட டேஸ்ட் எங்குமே இருக்காது.
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா பக்கத்தில் இருந்தாங்க வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் ஏரியா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹஸ்தினாபுரம். ஹஸ்தினாபுரத்தில் நம்ம எந்த ஷாப் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹஸ்தினாபுரம்னாலே ஒரு பிரியாணி கடை தான் ரொம்ப ஃபேமஸ். Asan Biryani தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கடை வந்து நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தோம். இந்த கடை வந்து ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஹஸ்தினாபுரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண புதுசில் நம்ம வந்து பண்ணியிருந்தோம். அப்போ வந்து சிக்கன் பிரியாணி தான் மட்டும் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி குரோம்பேட்டை சைடில் பிரியாணி வந்து கிலோ கணக்கில் கொடுத்தது எனக்கு தெரிஞ்சு இவங்க தான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச வேணா சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கடை ஃபேமஸ் ஆனதுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிரியாணி வந்து நம்ம குவார்டர் ஆஃப் இல்லாமல் கிலோ கணக்கில் வந்து கொடுத்தாங்க. அதுவும் இவங்க ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஒரு கிலோ வந்து 110 ருபீஸோ 110 ருபீஸ் தான் கொடுத்தாங்க. சிக்கன் பிரியாணி ஒரு கிலோ 110 ரூபா. ஆக்சுவலாக 2 வருஷத்துக்கு முன்னாடி மேக்ஸிமம் 100 ரூபாயிலேருந்து கூட பிரியாணி கிடச்சிருந்தது. அந்த அளவுக்குலாம் ப்ரைஸ் இருந்தது. இவங்க அது மாதிரி கொடுத்தனால இந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டனுமே இவங்க இன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. மட்டன் இப்போ புதுசாக இவங்க பார்த்தீங்கன்னா நைட்டில் ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயுமே நூடுல்ஸு, அப்புறம் ஃப்ரைட் ரைஸ்லாம் கிலோ கணக்கில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்பாட்டுக்கு நீங்கள் சண்டே வரணும்னு நினச்சிங்கன்னா வச்சிங்களேன், கண்டிப்பாக கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க. ஏன்னா இங்கே வந்து மட்டன் வந்து அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து காலியாயிடும். நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் கூட்டம். மட்டனுக்கும் சரி சிக்கனுக்கும் சரி லைன் கட்டி நிற்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சண்டேல வந்து மேக்ஸிமம் இவங்க வந்து டைனிங் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ க்ரௌடு வரதுல லைன் நிற்கிறதுக்கே இடம் இல்லைன்னு சொல்லிட்டு சண்டேல மட்டும் டைனிங் வந்து இவங்க கொடுக்குறது இல்லை. அந்த டேஸில் வந்து டைனிங்கும் இருக்குது. அதுவும் இந்த ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த 3 நாளில் இந்த கடையில் வந்து க்ரௌடை நீங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதுவும் சண்டேல வரணும்னு நினச்சிங்கன்னா சீக்கிரம் வந்துடுங்க. ஏன்னா மட்டன் பிரியாணி ஃபாஸ்ட்டாக காலியாயிடும். அதுவும் இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் சரிங்க, ஆஃப்லாம் அவ்வளோ கிடையாது, எல்லாமே கிலோ கணக்கில் தான் போகும். இப்போ ப்ரைஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ப்ரைஸ் வேறு, இப்போ வந்து ப்ரைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. I think ஒரு கிலோ சிக்கன் வந்து 160 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக எனக்கு சொல்ல தெரியல. நான் ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், இல்லை ஓனர் சொல்லுவார், நீங்களே கேளுங்க.
கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க. அதே மாதிரி நீங்கள் சண்டேல வந்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்மளுமே வெயிட் பண்ணி தான் இங்கே சாப்பிட போகிறோம். இப்போ எல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம அந்த ஓனர் டீட்டெயிலாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க முடியல போகலாம்.
அசன் பாய் பிரியாணி இது வந்து அஸ்தினாபுரத்தில் இருக்குது.
எவ்வளோ வருஷமாக பண்ணுறீங்க பாய்?
இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு 3 வருஷமாக இருக்கிறோம். நான் ஆமாம், 3 வருஷமாக இங்கே கடை வச்சுருக்கிறேன்.
3 வருஷமா.
இங்கே ஏற்கனவே பல இடங்களில் வந்து வேலை செஞ்சுருக்கிறேன்.
எப்படி ஆரம்பிச்சிங்க இந்த கடை?
சரி, அதோடைய அனுபவங்களை கொண்டு தான் இங்கே ஆரம்பிச்சிருக்கிறேன். நல்லபடியாக போயிட்டே இருக்குது.
ஓகே,
மக்கள் வந்து நல்லபடியாக சப்போர்ட் செய்கிறாங்க.
என்னென்ன கொடுக்குறீங்க பாய்?
நாங்கள் வந்து புதன் ஞாயிறில் வந்து மட்டன் பிரியாணி போடுறோம். ரொம்ப லோ காஸ்ட்டில் தான் போடுறோம். நல்லா தரமான கறியை கொண்டு தான் போடுறோம். அதாவது மற்ற நாட்களில் வந்து ஃபுல்லாக சிக்கன் பிரியாணி தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
சிக்கன் பிரியாணி தான்.
இப்போ கூடுதலாக வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்ம கஸ்டமரே நிறைய பேர் கேட்குறாங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு ஒரு இடத்துல வாங்க வேண்டியதாக இருக்குது, ஒன்றா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஃபாஸ்ட் ஃபுட்டும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
அதுவும் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. மக்களுக்கு வந்து தரமான உணவு கொடுக்கணும். முன்னாடியெல்லாம் வந்து பிரியாணி வந்து நல்லா ஹை கிளாஸ் பீப்புள் மட்டும் சாப்பிட்ற உணவாக இருந்தது. இப்போ வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணுன்ற ஒரு நோக்கத்துக்காக தான் நாங்களும் ஆரம்பித்தோம். ரொம்ப வந்து குறைவான விலையில தான் நடத்திக்கிட்டு வர்றோம் இப்போதைக்கு.
எப்படி பாய் உங்ககிட்ட எல்லாமே இந்த 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோன்னு வச்சுக்கிறீங்களா? அந்த கான்செப்டை எப்படி கொண்டு வந்தீங்க?
இப்போ ஒரு பிரியாணி வாங்கினாக்கா ஒருத்தவங்க தான் சாப்பிட முடியும். இதே 1 கிலோ வாங்கினாக்கா ஒரு ஃபேமிலியே வந்து சாப்பிட்ற அளவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாருமே வந்து ஒரு பிரியாணி ஃபுல்லாக சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே, இப்போ ஒரு பிரியாணி வேணால் 2 பேர் சாப்பிட்லாம்.
அந்த
கண்டிப்பாக சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம், ஒரு பெரியவங்க ஒரு சின்னவங்க சாப்பிட்லாம். ஒரே ஒரு ஆளுங்க சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க, 3 பேர் சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க.
ஆமாம்,
இது அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க.
பண்ணிக்கலாம்.
அந்த
சைட் டிஷ் என்னென்ன கொடுக்குறீங்க பாய்?
சில்லி சிக்கன் 65 போடுறோம், காடை 65 எல்லாம் போடுறோம்.
எல்லாமே நைட்டில் இதெல்லாம் இருக்கா?
நைட்டில் எல்லாம் இருக்குது.
நைட்டில் என்னென்ன இருக்குது? நைட்டில் என்னென்ன போடுறீங்க?
அதான் ஃபாஸ்ட் ஃபுட்டில் வந்து fried rice, chicken rice, veg rice, egg rice இந்த 3 தான் போடுறோம். அதெல்லாம் வந்து காடை 65, காடை சில்லி சிக்கன் அந்த மாதிரிலாம் போடுறோம்.
எல்லாமே கொடுக்குறீங்க. ஓகே பாய், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ ஆரம்பிச்சிங்க? இப்போ எவ்வளோ பாய் உங்களுக்கு மக்கள் வரவேற்பு கொடுத்துருக்காங்க? எந்த அளவுக்கு போகுது?
நல்லபடியாக மக்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில் வந்து தெரு கொஞ்சம் ரஷ் ஆகிற அளவுக்கு ஆயிடுது.
நல்லா இருக்கேன். வணக்கம் சார்.
ஆனால் இந்த கடைக்கு எவ்வளோலாம் வரீங்க? டேஸ்ட் எப்படின்னா இருக்குது?
கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக வந்துட்டு இருக்கேன்.
ஓகேண்ணா.
ஃபஸ்ட்டு அவர் ஹஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாண்டு தாண்டி அங்கே ஒரு இடத்துல வச்சுருந்தாரு. குவாலிட்டி எங்கே இருக்குதோ அங்கே விரும்பி சாப்பிட்ருவேன் நான். தரம் நல்லா இருந்தது, சாப்பிட்டேன். அதுலேருந்து கண்டினியூவாக பண்ணியிருந்தாரு. இங்கே இவர் அவருடைய பார்ட்னரோட சேர்ந்து போட்டிருந்தாங்க. நல்லா டெவலப் ஆன உடனே இவரை கட்டி விட்டாங்க.
ம்,
அப்புறம் இவர் வந்து இந்த இடத்துல நான் ஃபோன் பண்ணப்போ அவர் அப்படி சொல்லலை.
போங்க பாய், இருக்கேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரின்ட்டு போய் பார்த்தேன். 2-3 தடவை இவர் காணோம். அப்புறம் டவுட் வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணால் நான் அஸ்தினாபுரத்தில் இந்த மாதிரி ஒரு இடத்துல போட போகிறேன், கோயில் தாண்டி ராஜேந்திர பிரசாத் ரோட்டில் போடுங்க பாய் அப்படின்னா. அப்போ போட்டார். வருமானம் அதிகமாக இல்லை, இப்போ தான் இது பண்ணுறேன், கஷ்டமாக இருக்குன்னு சொன்னார். கவலைப்படாதீங்க பாய், குவாலிட்டி இருக்குது, யாராக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னதுனால குவாலிட்டியை விரும்புகிறவங்க எல்லாம் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து லைனில் நின்று வாங்கக்கூடிய லெவலில் இருக்குது.
Okay okay.
எல்லாமே கடவுளுடைய ஆசீர்வாதம் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. நாங்களும் வந்து எங்கே போனாலும் இந்த இடத்துல வந்து பிரியாணி வந்து வாங்கி சாப்பிடாம இருக்க மாட்டோம்.
எங்கே போனாலும் இங்கே வந்துடுவீங்க?
எங்கே போனால் இப்போ வந்து ஒரு வரது நான் ஒரு 6 கிலோமீட்டர்லேருந்து வரேன். நான் நெமிலிச்சேரி.
6 கிலோமீட்டர் தான் வரீங்க. ஓகே, அங்கேருந்து இங்கே வரீங்க.
ஆமாம், நெமிலிச்சேரி கிராமத்துலேருந்து வரேன்.
நம்ம மக்களை போய் சேரணுன்றதுக்காக தானே நோக்கமே இது ஆரம்பித்தது. அது நல்லபடியாக போயிட்டே இருக்குது.
இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த 1 kgயில் போடுவீங்க?
போடுவோம். அது வந்து நல்லபடியாக வரவேற்பு இருக்கிறதுனால வந்து இது இப்போதைக்கு வந்து எதுவும் மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை, அப்படியே ரன் ஆகிட்டு தான் இருக்கும்.
என்ன விலை பாய் எல்லாம்?
இல்லை, சிக்கன் பிரியாணி இப்போதைக்கு வந்து 160 ரூபா போடுறோம் ஒரு கிலோ.
ஓகே,
மட்டன் பிரியாணி ஒரு கிலோ 260 ரூபா போடுறோம். ஹாஃப் பிரியாணி மட்டன் பிரியாணி 220 ரூபா போடுறோம். ஹாஃப் சிக்கன் பிரியாணி 130 ரூபா போட்டுக்கிட்டு இருக்கோம்.
130 ரூபா போடுறோம். ஓகே, எப்படிண்ணா இருக்கு?
ஆரம்பிச்சதுல தான் வரமா,
எவ்வளோ நாள்ண்ணா?
கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் மேலே.
2 இயர்ஸ் மேலே. எதனால் இங்கே கண்டினியூவாக வரீங்க?
ஆமாம்,
எதனால் கண்டினியூவாக வரீங்க?
ரொம்ப குவாலிட்டி நல்லா இருக்கு. அதே மாதிரி குவான்டிட்டியும் நல்லா இருக்கு. கம்ஃபர்டபுளான ஒரு விலை. ஏன்னா மற்ற இடத்துல எல்லாம் ஒரு ஹாஃப் பிரியாணி வந்து 160 ரூபான்னுவாங்க. இவர் ஒரு கிலோ பிரியாணியே 160 ரூபாய்க்கு தராங்க. ஸோ அவங்களுக்கு குவாலிட்டி ரேட் வைஸாக பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ. ஸோ அதே மாதிரி டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்ட்டு. ஆசன் பிரியாணின்றது வந்து ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைக்கி அவங்க கடையை போட்டாங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவருக்குள்ளே எல்லாமே தீர்ந்துடும். அந்த மாதிரி ஒரு, ஏன்னா இந்த ஏரியாவில் எல்லா கடையும் 3-4 மணி வரைக்கும் இருக்கும். இவங்க மத்தியானம் ஆரம்பித்தாங்கன்னா ஒரு 1 ஹவரில் ஃபினிஷ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு கூட்டம் வருது. ஏன்னா நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, எக்ஸலண்ட்.
அந்த அளவுக்கு.
அவ்வளோதான்.
ஓகேண்ணா.
ஒரு 10 வருஷமா வாங்கின்னு இருக்கிறேன். 10 வருஷமா வாங்கிக்கிறேன். ஆமாம் ஆமாம். இது சிக்கன் பிரியாணி வாங்குவேன், மட்டன் வாங்குவேன், ஞாயிற்றுக்கிழமைனா எப்பவுமே நல்லா இருக்கும் பேக்கெட் பிரியாணி. ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டு தான் நல்லா. எங்க இங்கே நிறைய கடைங்க இருக்குது, இருந்தாலும் இவர்கிட்ட இருக்கிற டேஸ்ட் எங்குமே இருக்காது. ஆமாம், நல்லா இருக்கும். இங்கே இந்த அஸ்னாபுரத்துலேயே இவர்கிட்ட கொஞ்சம் நல்லா இருக்கும் பிரியாணி. நான் 4-5 கடையில் ட்ரை பண்ணேன். இங்கே ஒரு 10 கடை இருக்குது லைனா, இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்கும். ஆனால் இவர்கிட்ட இருக்கிற மாதிரி டேஸ்ட் எங்குமே இருக்காது. ஆமாம், ஒரு 10 வருஷமா நாங்களும் வாங்கியிருந்தா இருக்கோம். ஜனங்களும் வந்துருந்தாங்க. குவாலிட்டிலாம் கரெக்டாக இருக்கும். அதெல்லாம்.
ஆமா, அளவுக்கு எக்ஸ்ட்ராவே போட்டுறாரு தவிர அளவுலாம் பார்க்க மாட்டார். நீங்க கொஞ்சம் நின்று பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமா, நான் சொல்ல தேவையில்ல.
இப்போ கடை டைமிங் இருக்கா?
கடை டைமிங் காலையில் வந்து ஒரு 11:15 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்புறம் கண்டினியூவாக வந்து ஒரு 2:30 3 மணிக்குள்ளே வந்து பிரியாணி முடிஞ்சிடும். அது ஃபுல்லையும் ப்ரிப்பரேஷன் பண்ணி 6 மணிக்கு வந்தோம்னாக்கா நைட்டு ஒரு 9 மணி வரைக்கும் இருக்கும்.
3 மணி இருக்கும். கடைக்கு லீவு ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆமாம், லீவுன்னா அமாவாசை மட்டும் லீவ் விடுவோம். இந்த ஏரியாவில் வந்து கிருத்திகை கொஞ்சம் டாமினேஷனாக இருக்கிறதுனால கிருத்திகையும் லீவ் விட்ருவோம் ஒரு மற்றபடி வந்து
ஓகே, கரெக்டாக இது லொக்கேஷன் எங்கே பாய்?
கரெக்டாக வந்து குரோம்பேட்லேருந்து அஸ்தனாபுரம் போகிற வழியில் சர்ச்சு இருக்குது பாருங்கள். சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது.
ஓகே, ஓ.
சர்ச்சு இருக்குது, சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில்.